அப்போ ஸ்ரீரங்கத்துக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு பிரசாதம்னு பார்க்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான பிரசாதம் தான் இன்றைக்கி பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம், சக்கரை பொங்கலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
சக்கரை இது சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் வேக வைப்போம். இது பாலுலேயே வேக வைக்கிறது. அதை அந்த பாசுரத்துலேயே அதுதான் சொல்லியிருப்பாங்க. பால்லையே வேக வச்சு நெய் ஒழுக ஒழுக பண்ணுறது தான் akkaraadisal.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற அந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்தை நம்ம கண்டிப்பாக நினைவு கூறணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிங்க. நீங்கள் அப்படியே சமைக்கும் பொழுது ஆண்டாளுடைய பாசுரத்தையும் நெய்யையும் கலந்து கலந்தே நம்ம இந்த பிரசாதத்தை பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஸோ இது இப்போ நம்ம akkaravadisal பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு கப்பில் வந்து நான் அரிசி எடுத்திருக்கிறேன். எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்திருக்கோமோ அதில் கால் கப் பயத்தம்பருப்பும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் போட்டுக்கிறோம். இதே கப்பில் மூணு கப்பு நெய், ரெண்டு கப்பு வெல்லம் போட்டுக்க போகிறோம். இந்த வெல்லத்தை நான் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ரெடியாக இருக்கணுங்கிறதுக்காக கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நெய்யை நிறைய ஊற்றி இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம அழகாக வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வேக வைக்கிறது தான் அக்கார அடிசலில் ஒரு ஸ்டெப்பு.
நீங்கள் அப்படியே நெய்யை எடுத்து வாரி வழங்கும் வள்ளல் பசுக்கள் மாதிரி அந்த கடாயில் விடும் பொழுது அந்த முழங்கை வழியாரன்னு ஆண்டாள் சொல்கிற அந்த வரிகள் தான் ஞாபகம் வருது.
நிறைய நெய்யை ஊற்றி இதை வறுத்துட்டு நல்லா பொரிஞ்சிரும். அரிசியும் பருப்பும் நல்லா பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறமா தான் இதை வேக வைக்க போகிறோம். அக்கார அடிசலுக்கு அப்படி தான் பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
ஒரு கப் அரிசிக்கு கால் கப் பைத்தம்பருப்பு.
பயத்தம் பருப்பும் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுட்டா போதும்.